இயக்குனர் KG Balasubramaniam இயக்கத்தில் SR Prakash Babu மற்றும் SR Prabhu of Potential Studios LLP தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பிளாக். இதில் ஜீவா, பிரியா பவானி சங்கர், விவேக் பிரசன்னா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சாம் CS இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. பிளாக் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இல்லை டைரக்டர் ஃபஸ்ட்டு, ப்ரொடியூசர் ஏதாச்சும் பேசுனாங்கன்னா படத்தை பற்றி சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி ஏதாச்சும் பேசலாம். இப்போ நான் படத்தோட கான்டென்ட்டை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏதாச்சும் சொல்லலாமா, எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கிறீங்களா? ஓகே. சயின்டிஃபிக் த்ரில்லர் இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக பழக்கப்பட்ட ஒரு கான்டென்ட். தமிழ் சினிமாவில் அது ரொம்ப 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 குறைவு. அது ஒரு ஷார்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்தாக வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாலா டைரக்டர் அவர்களை சந்தித்த போது ஒரு கான்டென்ட்டில் நடித்தேன், ஒரு ஷார்ட் ஃபிலிமில். அது நடித்து ஒரு 15-20 நாள் கழித்து இன்டர்ஸ்டெல்லார் படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊரில் இவ்வளோ அழகாக இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்செலவில் ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே இன்டர்ஸ்டெல்லாரில் பார்த்த அதே த்ரில்லை கொடுத்த ஒரு மனிதர் 10 வருடத்துக்கு 10 வருடம் நடுவில் ஒரு கான்டாக்டே இல்லை. சொல்ற மாதிரி வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவர் இந்த யூனிவர்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். So thank you so much brother, இந்த மாதிரி ஒரு ரைட்டிங்க்கு. ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம். அது நிறைய நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை கான்டென்ட்டில் கொண்டு வர முடியும், அதை ஸ்க்ரீன் பிளேவாக எழுத முடியும். ஏன்னா அவர் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், மெட்டாஃபிசிக்ஸ், இந்த மாதிரி நிறைய பழக்கத்தில் இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த வகையில் ஒரு அறிவுள்ள ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. அவரை நமக்கு பிடித்த potential studio Prabhu sir, Prakash sir, Gopinath sir, Thangaprabhakar sir இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவரை வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்துருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. எப்பவுமே ரொம்ப அழகா வித்தியாசமான கதைகளில் ஜீவா பிரதரை ஃபஸ்ட்டு நான் பார்த்தோன்னே கொரில்லா படத்தப்போ, எப்படி பிரதர் அவ்வளோ சின்ன வயசில் ராம் நடிச்சிங்க, கற்றது தமிழ் நடிச்சிங்க கேட்டப்போ அவர் பார்த்து சிரிச்சிட்டே இருந்தார். அவங்க சொல்கிறது நல்லா இருக்கும் பிரதர், அது அப்படியே பண்ணால் போதும் நல்லா வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமாக உறுதுணையாக இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஒரு best person, jovial person, very ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ஜீவா பிரதர் இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான நம்பிக்கையான ஒரு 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 ஹீரோ. ஸோ இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்புறம் ஃபிலோமின் மாநகரம் படத்தில் நடித்தப்போ பழக ஆரம்பிச்சது, ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்டு இருக்கோம். Love you darling. என்னோட போர்ஷன் எதுவும் கட்டாகலை இல்லை?
Thank you so much. And DOP Gokul sir, Pannaiyaram Padmini பார்த்துட்டு அருண் அவர்களிடம், அந்த படத்தோட இயக்குனர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இடையான பாண்ட் எப்படி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு கதைக்குள்ளே பேசிக்கிறாங்கங்கிறது, பாலாவும் கோகுல் பிரதர் அவர்களும் எப்படி செட்டில் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ஆத்மார்த்தமாக இந்த கதைக்கு வந்து உழைச்சிருக்காங்க. இந்த படத்தில் எனக்கு இதுவரைக்கும் பண்ணாத ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு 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 கதாபாத்திரத்தை நான் எனக்கு கொடுத்துருக்காரு பாலா அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒரு வளர்ந்து வர ஒரு ஒரு நடிகனுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த வகையில் நான் I'm so blessed. Thank you so much brother once again. And Sam CS background king. So அவரோட மியூசிக் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாரோட பாடல்கள் மூலமாகவும் சரி, பிஜிஎம் மூலமாகவும் சரி, அந்த படத்தோட டெம்போவை கொண்டு போயிட்டே இருப்பார். ஆடியன்ஸோட கவனம் சிதறாமல் இந்த படத்துலையும் அதே தான் இருக்கும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த படம் வருகிற 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மக்களுக்கு பிடித்தமான எல்லோரும் கண்டிப்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த படத்தை பார்ப்பீர்கள் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
சயின்ஸ்னாவே கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தது, ஆனால் டஃப்பாக இருக்குன்னு சொல்லி விஸ்காம் படிக்க வந்தேன். ஸோ ஒரு சயின்ஸ் கதையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னார் பாலா. பாலா ஒரே கண்டிஷன், எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸ் புரிஞ்சிடும் பாலா. ஸோ அது நான் எனக்கு புரிஞ்சு அதை புரிய வச்சிட்றேன். ஸோ எனக்கு புரிஞ்சுட்டாவே நான் புரிய வச்சிடுறேன் ஆடியன்ஸ்க்கு தான் சொன்னது. ஸோ எனக்கு இந்த கதை நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ அது உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அந்த 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அந்த science fiction and come thriller இது. நன்றி. நீங்கள் 11ஆம் தேதி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
இந்த படம் ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸில் இது இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு த்ரில்லர், சைஃபை அண்ட் இது அதான் ஃபிலோ சொன்ன மாதிரி இது புரியணும். ஸோ அதுக்கான ஒரு டிஸ்கஷன் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனாக பிரபு சார், தங்கப்பிரபாகர் சார், அப்புறம் ஃபிலோ, நான், பாலா, இந்த ஒரு மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃபைனலாக ஒன்று வந்து அதுக்கப்புறம் ஷூட் போனது. அண்ட் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks. And என்னோடய அசிஸ்டன்ட்ஸ், என்னோடய டீம் எல்லாருக்கும் thank you. Thank you sir, Prabhu sir இந்த படம் கொடுத்ததுக்கு. Thangaprabha sir thank you, Prabhu sir, Prakash Babu sir எல்லாருக்கும் thank you. Philo thank you. படம் புரிஞ்சிருச்சு. ஸோ ஜீவா சார், நான் வந்து நண்பனில் அசிஸ்டன்ட் கேமராமேன். அப்போ ஜீவா சாரை பார்த்தேன். நான் டிஐ பண்ணும்போது பிரசாத் அவர்கிட்ட, கலர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அவர் நண்பனில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் அப்படியே இருக்கார், இன்னும் அதே மாதிரி இருக்கார் பாருங்களேன், ஒரு சேஞ்ச் கூட இல்லை, அந்த யங் அப்படியே இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். Bala super, Bala all the best. October 11 தேட்டரில் பாருங்கள். Thank you, thank you so much, thank you.